சக்தி மிகுந்த அன்னம். பிரபஞ்சத்திற்கே ஒளி கொடுக்கும் பரம்பொருளையே வாட்டிய ஒரு தோஷத்தை போக்கிய மாபெரும் சக்தி எது தெரியுமா? அன்னத்தின் அருள். ஆம், உலகையே காக்கும் ஈசனுக்கே பசிப்பிணியை போக்கி தோஷத்தை நீக்கிய அற்புதம் எப்படி நடந்தது? இந்த காணொளியை இறுதி வரை காணுங்கள். உங்கள் கஷ்டங்கள் விலகும் ரகசியத்தை அறிவீர்கள். சிவபெருமானுக்கே தோஷமா? ஆம், படைப்புக் கடவுளான பிரம்மதேவருக்கு ஐந்து தலைகள் இருந்தன. ஒருமுறை பிரம்மதேவரின் கர்வத்தை அடக்க எண்ணிய சிவபெருமான் அவருடைய ஒரு தலையை கொய்தார். இந்த செயலால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் என்ற கடுமையான பாவம் சூழ்ந்தது. தோஷத்தின் காரணமாக பிரம்மாவின் வெட்டப்பட்ட மண்டையோடு, அதாவது கபாலம், சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டது. இதுவே அவரது பிச்சை பாத்திரமாக மாறியது. எவ்வளவு உணவை பெற்றாலும் அந்த கபாலம் நிரம்பவில்லை. உலகிற்கே படியளக்கும் சிவபெருமானே பசியால் பிச்சாடனராக உலகெங்கும் அலைந்தார். இது உலகிற்கு அன்னமின்றி உயிர்கள் வாழ முடியாது என்பதை உணர்த்தும் ஒரு திருவிளையாடல். பல தலங்களிலும் அலைந்தும் சிவபெருமானின் தோஷம் நீங்கவில்லை. முடிவில் அவர் பார்வதி தேவி அன்னபூரணியாக அவதரித்து அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்துடன் அன்னதானம் செய்து கொண்டிருந்த காசிக்கு வந்து சேர்ந்தார். பிச்சாடனராக வந்த சிவபெருமானை அன்புடன் வரவேற்ற அன்னபூரணி தன் அட்சய பாத்திரத்திலிருந்து பால் கலந்த அமுத அன்னத்தை எடுத்து சிவபெருமானின் பிச்சை பாத்திரமாக இருந்த கபாலத்தில் இட்டார். அன்னபூரணி அளித்த அந்த அன்னத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே சிவபெருமானின் கையில் ஒட்டியிருந்த பிரம்மாவின் கபாலம் கீழே விழுந்து நீங்கியது. அத்துடன் அவரை தொடர்ந்த பிரம்மஹத்தி தோஷமும் பசிப்பிணியும் முற்றிலுமாக நீங்கின. இந்த அற்புதம் அன்னதானத்தின் மகத்துவத்தையும் அன்னை அன்னபூரணியின் அருளையும் நமக்கு உணர்த்துகிறது. சிவபெருமானுக்கே தோஷத்தை போக்கிய அன்னத்தின் சக்தியை உணர்ந்து நாமும் அன்னதானம் செய்வோம். இந்த நாளே ஐப்பசி பௌர்ணமி நாம் அன்னாபிஷேகமாக அனுசரிக்கிறோம். ஓம் நம சிவாய. இந்த காணொளி உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம்.